வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு law thirty two,
Play to people's fantasies. Life is so harsh and distressing that people who can manufacture romance or conjure up fantasies are like oasis in the desert. Everyone flocks to them. There is a great power in tapping into fantasies of the masses.
இது வந்து கிளாசிக் வந்து எம்ஜிஆர் அண்ட் என்டி ராமாராவ். என் உலகமே உங்களால் இமேஜின் பண்ண முடியாது.
Yes.
எங்கள் அப்பா தான் எக்ஸ்பிளைன் பண்ணார் எனக்கு. ஏன்னா அப்போ எலக்ட்ரிசிட்டியே கிடையாது, ரைட்டா? மெட்ராஸில் மட்டும்தான் எலக்ட்ரிசிட்டி இருக்கும். மற்ற ஊரில் எலக்ட்ரிசிட்டின்னு இருக்கும், போயிட்டு வரும் போயிட்டு வரும். கிராமத்துலலாம் எலக்ட்ரிசிட்டியே கிடையாது. வேலூரில் ஹரிக்கேன் லேம்ப் தான் இருந்தது நைன்டீன் ஃபிஃப்டிஸ், ஏர்லி ஃபிஃப்டிஸ் சொல்கிறேன். பவர் ரெகுலராக எல்லாருக்கும் வரத்துக்குள்ளே நைன்டீன் சிக்ஸ்டீஸில் M G R was a super star. அதுக்கு முன்னாடி டிஆர் மகாலிங்கம்னு ஒருத்தர் இருந்தார், பியு சின்னப்பான்னு ஒருத்தர் இருந்தார், நாவலர்னு ஒருத்தர் இருந்தார். இவங்கெல்லாம் சூப்பர் ஸ்டார்ஸ். உங்களுக்கு அதெல்லாம் நான் சொன்னால் பேரே தெரியாது, அதனால இவர் பேர் சொல்கிறேன் நான்.
ஏன்னா இவர் தான் took it to the next level.
அதுக்கு முன்னாடி ஸ்டூடியோ தான் சம்பளம் கொடுப்பாங்க. எம்ஜிஆரும் ஸ்டூடியோவில் நாற்பது ரூபா சம்பளம் வாங்கிட்டு அங்கேயே சுற்றிட்டு இருக்கணும், நடிக்க சொன்னால் நடிக்கணும். இந்த ஸ்டூடியோவெல்லாம் காலி பண்ணி அடுத்த லெவலுக்கு போனவர் இவர் தான். ஸ்டூடியோவே இரலவெண்ட் ஆகிட்டார். நாற்பது வயசு வரைக்கும் பெரிய சான்ஸே கிடைக்கல. பார்க்கறதுக்கு வெள்ளையாக இருப்பார். நம்ம ஊருக்கு வெள்ளையாக ஒரு ஆள் இருந்தான்னா ரொம்ப பிடிக்கும்.
No, main thing also அப்போ கேமரா டெக்னாலஜி வந்து ரொம்ப கஷ்டம். அதனால் வெள்ளையாக இருந்தால் கேமரா டெக் கொடாக் பண்ண ஃபிலிம்லாம் வந்து வெள்ளைக்காரனுக்கு கூட சூட்டடாக இருந்தது. நம்ம மாரி கருப்பாளுக்கெல்லாம் ஒழுங்காக சூட் ஆகாது. ஸோ அது வந்து ஒரு ப்ளஸ், கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. So it also helped.
ஒரு அமெரிக்கன் டன்னங்னு ஒருத்தர் இருந்தான். அவன் தான் அவன் தான் ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணி ஒரு படம் பண்ணாங்க. எல்லிஸ்ன்னு பேர் அவருக்கு. The combination of Karunanidhi dialogue and M G R ஒரு பெரிய ரெவல்யூஷனே க்ரியேட் பண்ணிடுச்சு. அவர் படித்தது வெறும் மூணாம் கிளாஸ் தான். அண்ட் அவர் எல்லாம் நல்லது பண்ணுற மாதிரி பாட்டு. அந்த பாட்டை எழுதினது கண்ணதாசன், கல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், அப்புறம் வாலி. இவங்க மூணு பேரும் பாட்டு எழுதுவாங்க. He had a very uncanny sense. எப்படி பாட்டு சொ செலக்ட் பண்ணுவார்னா, போஸ்ட்மேனுக்கு அந்த பாட்டை பாடி காட்டுங்கும்பார். போஸ்ட்மேன் அந்த டியூனோட நல்லா இருந்தால் selected. Because always he was very keen. என்ன பண்ணணும், மக்கள் மக்களுக்கு என்ன பிடிக்கும். எப்போதுமே அவர் நல்லவர். ஒரு அம்மா ஒரு ரோலு, அம்மாவை காடஸ்.
ஆமாம்,
அம்மா தான் கடவுள்.
மதர் இந்தியா மாரி.
அந்த நீங்கள் எம்ஜிஆர் படம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா கேரக்டர் இருக்கும்.
ஆ
அந்த அம்மா கேரக்டர் தான் கடவுள். இன்றைக்கி அதெல்லாம் பார்த்தா ஃபன்னியாக இருக்கும்.
கரெக்ட்.
ஒரு ஹீரோயினை இவர் காப்பாற்றுவார், இவர் எல்லாரையும் சுற்றி சுற்றி அடிப்பார், இவர் தான் எல்லாமே டிசைட் பண்ணுவார். யார் ப்ரொடியூசர், யார் டைரக்டர், யார் என்ன கதை எல்லாமே இவர் தான் டிசைட் பண்ணுவார். யாரை ஹீரோயினாக போடணும், யார் வில்லனாக இருந்தால் அடி வாங்கணும், எல்லாமே இவர் தான் டிசைட் பண்ணுவார்.
கரெக்டாக பிராண்டை கண்ட்ரோல் பண்ணார்.
ஆமாம், எல்லாமே கண்ட்ரோல்டு. சரி, அசோகனுக்கு வாய்ப்பு கொடு, நம்பியார் எல்லா படத்துலேயும் வாய்ப்பு, நம்பியாருக்கு ஒரு வாய்ப்பை கொடு. ஆர் எம் வீரப்பன் இப்போ தான் செத்து போனார், அவர் தான் எட்டர்னல் ப்ரொடியூசர். இவரே சத்யா ஃபிலிம்ஸ் ஒன்று ஆரம்பிச்சிட்டார்.
Correct.
And very quickly very அந்த டிஎம்கேங்கிற மூமெண்ட்டை ஒரு ஒரு வீட்டுக்கு கொண்டு போனதும் அவர் தான். அன்பே வாங்குகிற படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுதான் கிளாசிக்கு. சிம்லாவில் ஓடி வருவார் முதல் பாட்டு. அதில் வந்து கோட்டு போட்டது கூட டிஎம்கே கலரில் இருக்கும். அதில் உதய சூரியனை பற்றி பாடுவார் முதல் பாட்டில். அப்படி தான் ப்ராப்பகேண்டா, அதுதான் ப்ராப்பகேண்டா, அதுதான் ஃபேண்டசி. அப்படியே ஒரு பெரிய பணக்காரர் ரொம்ப ஓய்வு எடுத்து டயர்டாகி அவர் வந்து சிம்லாவில் ஓய்வு எடுக்க வருவார். அந்த நாகேஷ் தான் அந்த பில்டிங் கேர்டேக்கரோட பிரதர் இன்லா. காசு வாங்கிட்டு மற்றவங்களுக்கு வாடகை கூட்டிருப்பான். முதலாளி வரமாட்டார். முதலாளி பேர் ஜேபி அந்த படத்தில். அவர் ஓடி வந்து பாடுவார். அந்த முத புதிய வானம் புதிய பதம்னு ஆரம்பிப்பார், பூமின்னு அந்த உதய சூரியன் ஆரம்பிப்பார்.
கரெக்ட்.
இப்படி தான் அண்ணாவையும் டிஎம்கேவையும் பவருக்கு கூட்டின்னு வந்தது எம்ஜிஆர் தான், Original influencer.
Original influencer.
அப்போ வந்து வேறு எந்த இவரும் கிடையாது, எது வேறு என்டர்டெயின்மெண்ட்டே கிடையாது.
Correct.
நீங்கள் வந்து டிவி, நீங்கள் வந்து எதர் பீச்சு கீச்சுக்கு போகணும், இல்லை சினிமாவில் பார்க்கணும். ஒரு சினிமாவை நூறு வாட்டி பார்ப்பாங்க.
மக்களுக்கு அப்போ கூட புரியாது, இது வந்து சினிமா, இது பொய், நடிகன்.
எங்கள் அப்பா சொல்லுவார், எங்கள் அப்பா பார்த்துருக்காரு சினிமா, சொல்லுவார், இவன் மேலேருந்து எம்ஜிஆர் வருவார், இங்கே நம்பியார் கத்தி வச்சுன்னுப்பான், கத்துவாங்களாம், தலைவா அவங்க ஒளிஞ்சிட்ருக்கான் தலைவா, பாரு தலைவா, உன்னை குத்திடுவான் தலைவான்லாம் கத்துவாங்களாம். அப்படியே they believed it is real. ஐக்கே எங்கள் அப்பா எனக்கு சொன்னது புரியுது. இது மாதிரி சொல்லி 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 ஒரு பெரிய மூமெண்ட் ஆகி அண்ணா எலெக்ஷனை ஜெயிச்சிட்டாரு. எம்ஜிஆருக்கு ஒரு மைனர் மினிஸ்ட்ரியை கொடுத்துட்டாங்க. அண்ணா இறந்தபோது ஏழு பேர் அவருக்கு முன்னாடி லீடராக இருந்தாங்க கருணாநிதிக்கு முன்னாடி. ஆனால் எம்ஜிஆர் கருணாநிதியை பேக் பண்ணதுனால கருணாநிதி சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார். அதுக்கப்புறம் நம்ம தானேடா இந்த ஆளையே உட்காத்தினோம், நம்மளுக்கு இவர் சைட்லைன் பண்ணுற மூக்கா முத்துன்னு ஒரு இப்போ தான் இறந்தார். அவரை ஒரு பெரிய லீடராக்க பார்த்தாங்க, பெரிய ஆக்டராக்க பார்த்தாங்க.
சரி, என்னையாடா காலி பண்ணுற, என்னையா காலி பண்ணுறீங்கன்னு சொல்லி இவர் தனி காமிச்சு ஆரம்பித்து திண்டுக்கல்லில் ஜெயித்தார். அன்னிலேருந்து அவர் கடைசி நாள் வரைக்கும் எலெக்ஷன் தோக்கலை. அல்டிமேட் இன்ஃப்ளூயன்சர், அடுத்து அல்டிமேட் ஃபேண்டசி பிளேயர். அப்போதுமே எல்லாமே நல்ல இமேஜ்.
கரெக்ட்.
எதை கேட்டாலும் கொடுப்பாரு, சாப்பாடு போடுவார் எல்லாருக்கும். நீங்கள் பல ஆயிரம் கதை இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு கூட கேட்டிங்கன்னா தப்பே செய்ய முடியாது அவரால்.
தப்பே செய்ய முடியாது அவரால்.
இந்த சத்யராஜ் கூட சொன்னார், நீ ஏதாவது கேளு பெருசா அப்படிம்பார். நான் அவர் எக்ஸசைஸ் பண்ண உருளைக்கட்டை எடுத்துகிட்டு வந்தார். அவரோட சுற்றி ஆளுங்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் தகுதியே கிடையாது. எல்லாரையும் கல்வி தந்தியா தந்தையாக்கிட்டார். பேரெல்லாம் நான் சொல்ல விரும்பலை இப்போ. பட் நீங்கள் எங்கே திரும்பினாலும் கல்வி தந்தைனா எம்ஜிஆர் கிரியேட் பண்ணவர் தான். அவ்வளோ தாராளமான மனசு. ஏன்னா அவர் குழந்தைங்களே கிடையாது, ஒன்றும் கிடையாது. எல்லாத்தையும் மேக்ஸிமம் எல்லாருக்கும் கொடுப்பார் அவர். அப்படியே ஃபேண்டசி ராபின் ஹுட்டு கதை அது. இங்கே அதுனா என்டி ராமாராவ் அங்கே. என்டி ராமாராவுக்கும் இவருக்கும் ஒரே வித்தியாசம், இவருக்கு குழந்தை குட்டி ஒன்றும் கிடையாது. அதனால் Jayalalithaa took over the party. அங்கே அவரோட சன்னின்லாவே கூ பண்ணி என்டி ராமாராவை காலி பண்ணிட்டார்.
கரெக்ட்.
பட் இதுதான் ஃபேண்டசி. இன்றைக்கி உலகத்தில் இது மாதிரி ஃபேண்டசிலாம் பண்ணுறது கஷ்டம். ஏன்னா தெருவுக்கு நாலு இன்ஃப்ளூயன்சர் இருக்கான் இப்போ.
கரெக்ட்.
அதான் டிஃப்ரென்ஸ்.
அது நடுவில் ஏஐ வேற வந்துடுது. உண்மை என்னன்னு யாருக்கும் தெரியாது இனிமே.
இந்த வீடியோ தெரியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
ஃபேஸ்புக்கில் என் பேஜில் ரெகுலராக கண்டென்ட் நாங்கள் போட்டுட்ருக்கோம். என் பேஜ் ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இதில் நியூவாக ஃபேஸ்புக்குக்குன்னு ப்ரொடியூஸ் பண்ண கண்டென்ட் போடுறோம். இதை நீங்கள் ரெகுலராக வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணுன்னா என் பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு அப்டேட்ஸ் வரும். உங்களால் என்னோடய கண்டென்ட்டை பார்க்க முடியும். என்னை ஹெல்ப் பண்ணுங்கள். Please like the page and follow me.